ஜனாதிபதி அனுரவின் அதிரடி அறிவிப்பு. எழுபத்தி இரண்டாயிரம் பேரை அரச வேலையில் இணைக்கும்படி உத்தரவு. உடனடியாக பிரதமர் Harini Amarasuriya கல்வி அமைச்சு பதவியிலிருந்து விலக வேண்டும். எழுந்துள்ள கடும் கண்டனம். களத்தில் குதித்த உதய கம்மன்வெல. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரச பணத்தில் பிரித்தானியாவிற்கான பயணத்தை மேற்கொண்டமை உறுதி. பிரித்தானியா சென்று விசாரணைகளை செய்த குழுவினர் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். மீண்டும் கைதாக போகும் ரணில் விக்ரமசிங்க. நாட்டின் தலைவிதியை மாற்ற வேண்டுமென்றால் எதிர்க்கட்சிகள் நாங்கள் கூட்டாக ஒன்றிணைய வேண்டும். ரணில், சஜித், நாமல், மஹிந்த ராஜபக்ச ஒரே அணியில் இணைவது பற்றி பேச்சுவார்த்தை. மஹிந்த ராஜபக்சவின் வலதுகரமாக செயற்பட்ட ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவை எதிர்வரும் ஒன்பதாம் திகதி வரையில் சிறையில் அடைக்கும்படி நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. எங்கள் ஆட்சி நிறைவுக்கு வந்தாலும் இலங்கையை போதைப் பொருளற்ற நாடாக முற்றுமுழுதாக மாற்றுவோம். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. மேல் மாகாண முன்னாள் ஆளுநர் அசாத் சாலியின் காணிகள் மற்றும் பணத்தை பறித்த ரவி கருணாநாயக்க விசாரணைகள் ஆரம்பம்.
பிரதமர் Harini Amarasuriya கல்வி அமைச்சு பதவியிலிருந்து உடன் விலக வேண்டும் என பிவிதுருஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்தார். கொழும்பில் உள்ள என் எம் பெரேரா மத்திய நிலையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது: புதிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்துவதாக குறிப்பிட்டுக் கொண்டு அரசாங்கம் நாட்டின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்துக்கு எதிராக செயற்படுகின்றது. ஆறாம் தர பாடப்புத்தகத்தில் சர்ச்சைக்குரிய வகையில் இணைக்கப்பட்டிருந்த வலைத்தளத்தின் முகவரி தற்போதைய பிரதான பேசு பொருளாக காணப்படும். வெளிநாடுகளில் புகையிரதம் விபத்துக்குள்ளானாலே போக்குவரத்து அமைச்சர் பதவி விலகுவார். ஆனால் இலங்கையில் அவ்வாறான பழக்கம் கிடையாது. பாடசாலை புத்தகத்தில் இவ்வாறான பாரதூரமான தவறு இடம்பெற்றுள்ள நிலையில் பிரதமர் Harini Amarasuriya கல்வி அமைச்சு பதவியை துறக்கவில்லை. மாறாக தேசிய கல்வி நிர்வாகத்தின் பணிப்பாளர் நாயகம் பதவி விலகியுள்ளார். அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகள் வெளிவந்ததன் பின்னர் அரசு அதிகாரிகள் மீது பழி சுமத்துவதும் அவர்கள் பதவி விலக்குவதும் தற்போது புதிய பழக்கமாகிவிட்டது. பிரதமர் Harini Amarasuriya கல்வி அமைச்சராக பதவி வகிக்கும் வரையில் இந்த சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகள் இடம்பெறுமா என்பது சந்தேகத்துக்கிடமானது. ஆகவே பிரதமர் கல்வி அமைச்சு பதவியிலிருந்து உடன் விலக வேண்டும் என்றார்.
அரசு சேவையில் புதிதாக எழுபத்தி இரண்டாயிரம் பேரை இணைத்துக் கொள்ள உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரான ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வழங்கிய அறிவுறுத்தல்களுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. குறித்த விடயத்தை தொழிலாளர் அமைச்சரும் நிதி மற்றும் திட்டமிடல் ராஜாங்க அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அரசு சேவையில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புவதற்கான ஒப்புதலையும் தேவையான நிதியையான இருபது பில்லியன் ரூபாவையும் அரசாங்கம் ஏற்கனவே ஒதுக்கியுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அரசு சேவையில் உள்ள வெற்றிடங்களுக்கு பட்டதாரிகள் கூட போட்டி பரீட்சைகளின் பின்னர் ஆட்சேர்ப்பு செய்யப்படுவார்கள் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் இருபத்தையாயிரம் அரச ஊழியர்கள் ஓய்வு பெறுகிறார்கள். ஓய்வு பெறுபவர்களுக்கு பதிலாக புதியவர்களை நியமிக்க வேண்டும். அதற்கமைய பிரதமர் Harini Amarasuriya தலைமையிலான குழு மூலம் வெற்றிடங்களை நிரப்ப அரசாங்கம் ஒப்புதல் வழங்கியுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்களுக்கு நேர்மையான அரச சேவையை வழங்கும் நோக்கில் அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கும் அரச சேவையில் புதிய ஆட்சேர்ப்பு செய்வதற்கும் நாட்டின் வரலாற்றில் அதிக அளவு பணம் ஒதுக்கப்பட்ட ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பதிவு செய்யப்படும் என அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியது தொடர்பாக விசாரிக்க பிரித்தானியாவுக்கு சென்ற சிஐடி அதிகாரிகள் குழு நடத்திய விசாரணை குறித்து தகவல்களை சமர்ப்பிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ரூபா பதினாறு தசம் ஆறு மில்லியன் முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் வழக்கு தொடர்பான விசாரணையின் பகுதியாக இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பிரித்தானியாவுக்கு பயணம் செய்த சிஐடி குழு நடத்திய மேலதிக விசாரணைகளின் பகுதிகளை சமர்ப்பிக்குமாறு சட்டமா அதிபர் சிஐடிக்கு கடிதம் மூலம் அறிவித்துள்ளார். பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேராவினால் கையொப்பமிட்ட கடிதம் மூலம் சட்டமா அதிபர் சிஐடி பணிப்பாளரிடம் எழுத்துப்பூர்வ கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குற்றவியல் விவகாரங்களில் பரஸ்பர உதவி சட்டத்தின் விதிகளின் கீழ் பரஸ்பர சட்ட உதவிக்காக பிரித்தானியா அதிகாரிகளிடம் கோரிக்கை வைக்க உள்ளதாக சட்டமா அதிபர் முன்னர் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருந்தார். ஆவணங்களை தொகுப்பதில் உதவுவதற்காக விசாரணைக்கு பொறுப்பான அதிகாரிக்கு சட்டமா அதிபர் திணைக்களத்திடம் அறிக்கை அளிக்குமாறு அறிவிக்கப்பட்ட போதிலும் அவர் அவ்வாறு செய்யவில்லை என்று சட்டமா அதிபர் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பிரித்தானிய அதிகாரிகளிடமிருந்து பரஸ்பர சட்ட உதவி பெறாமல் சிஐடி குழு லண்டனுக்கு பயணம் செய்ததையும் அந்த கடிதம் சுட்டிக்காட்டுவதாக கூறப்படுகின்றது. ரணில் விக்ரமசிங்கவின் சம்பந்தப்பட்ட வழக்கு தொடர்பான நீதிமன்ற விசாரணை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் இந்த நகர்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் தலைவிதியை மாற்றுவதற்கு எதிர்க்கட்சிகளின் கூட்டணி மட்டுமே ஒரே சாத்தியமான வழி என்று sri lanka பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நிகழ்வொன்றின் பின்னர் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். பிளவுகள் நாட்டை பலவீனப்படுத்துவதை விட அரசியல் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் என்று எனது தந்தை எப்போதும் நம்பினார். எனவே யூஎன்பி மற்றும் எஸ்ஜேபி ஒன்றிணைவதற்கான முயற்சிகளை நாங்கள் வரவேற்கின்றோம். இரு கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும். இருப்பினும் நான் அந்த கட்சிகளில் உறுப்பினராக இல்லாததால் இது நடக்குமா என்று என்னால் சொல்ல முடியாது என்று நாமல் கூறியுள்ளார். இதேவேளை தேசிய நலனுக்காக அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்றுபட வேண்டும் என்று தான் உறுதியாக நம்புவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீயும் கூட்டு எதிர்க்கட்சிக்கு அழைப்பு விடுத்தார். போலீஸ் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவரது இளைய மகனை ஜனவரி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு வத்தளை நீதவான் நீதிமன்றம் திங்கட்கிழமை உத்தரவிட்டுள்ளது. லங்கா சதோச நிறுவனத்துக்கு சொந்தமான லொரி உட்பட பல வாகனங்களை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பில் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் மகன் ஜொஹான் பெர்னாண்டோ போலீஸ் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் டிசம்பர் முப்பதாம் தேதி கைது செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து ஜனவரி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவை கைது செய்ய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வந்தபோது ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ போலீசாரிடமிருந்து தலைமறைவாக இருந்ததால் அவருக்கு எதிராக வெளிநாட்டு பயண தடை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவரது இளைய மகன் போலீஸ் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் திங்கட்கிழமை காலை முன்னிலையாகியதை அடுத்து அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நாட்டின் எதிர்கால சந்ததியினரை போதைப் பொருளின் கெடுபிடியிலிருந்து பாதுகாப்பதற்கும் பாதாள உலக கும்பல்களின் செயற்பாடுகளை ஒடுக்குவதற்கும் தற்போதைய அரசாங்கம் தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் இலங்கை போலீஸ் பயிற்சி நிலையத்தில் நேற்று போலீஸ் பயிற்சிகளை நிறைவு செய்ததன் பின்னர் வெளியேறும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். போதைப் பொருள் வர்த்தகம் இலங்கையில் பாரிய புற்றுநோயாக பரவியுள்ளது. நாட்டின் எதிர்கால சந்ததியினரை போதைப் பொருளின் கெடுபிடியிலிருந்து பாதுகாப்பதற்கும் பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகளை ஒடுக்குவதற்கும் தற்போதைய அரசாங்கம் தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. நாட்டில் பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகளும் போதைப்பொருள் வர்த்தகமும் ஒன்றோடொன்று இணைந்துள்ளன. இவற்றை வேரோடு ஒழிப்பதற்கு போலீசாரும் முப்படையினரும் இணைந்து தீவிர நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். போதைப்பொருள் கடத்தல், வர்த்தகம், சந்தையில் உள்ள கேள்வி ஆகியவற்றை முழுமையாக ஒழிப்பதற்கு விசேட வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அத்தோடு போலீஸ் சேவையை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் இவ்வாண்டு மாத்திரம் பத்தாயிரம் புதிய உத்தியோகஸ்தர்களை போலீஸ் சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு மற்றும் அமைச்சரவை அங்கீகாரம் என்பன பெறப்பட்டுள்ளன. அதற்கான ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளும் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் ஏற்கனவே ஐயாயிரம் பேருக்கு பதவி உயர்வுக்கான நியமனம் வழங்கப்பட்டுள்ளதுடன் இவ்வாண்டு மேலும் ஐயாயிரம் பேருக்கு பதவி உயர்வு வழங்குவதற்கு அவசியமான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது.
போலீஸ் உத்தியோகஸ்தர்களின் அர்ப்பணிப்பு மிக்க சேவைக்கு தகுந்த சம்பள அதிகரிப்பை வழங்குவதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் போலீஸ் நிலையங்களின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தவும் உத்தியோகஸ்தர்களுக்கான ஏனைய நலன்புரி வசதிகளை உறுதிப்படுத்தவும் அரசாங்கம் முன்னுரிமை அளித்துள்ளது. பழைய போலீஸ் முறைகளை கொண்டு எதிர்வரும் காலங்களிலும் முன்னோக்கி செல்ல முடியாது. போலீஸ் திணைக்களத்தை முழுமையாக நவீனமயப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அதற்கமைய போலீஸ் சேவைக்குள் நவீன தொழில்நுட்பத்தை இணைத்து தொழில்நுட்பம் சார்ந்த அறிவுடன் போலீஸ் உத்தியோகஸ்தர்களை மேம்படுத்த வேண்டியுள்ளது. தற்போதைய போலீஸ் சேவையின் வளர்ச்சிக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரத்னவின் அனுபவமிக்க வழிகாட்டல் பெரும் பலமாக உள்ளது என்றார். மேல்மாகாண முன்னாள் ஆளுநர் அசாத் சாலி நேற்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜரானார். தனக்கு சொந்தமான காணியை மோசடியாக கையகப்படுத்தியது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தாக்கல் செய்த புகார் தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க அவர் வந்துள்ளார். ரவி கருணாநாயக்க அமைச்சராக இருந்த காலத்தில் தனது ரூபா நூற்றி ஐம்பது மில்லியன் மதிப்புள்ள நிலத்தை ரூபா பதினைந்து மில்லியனுக்கு மோசடியாக கையகப்படுத்தியதாக அசாத் சாலி தெரிவித்தார். இது தொடர்பாக மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. கொழும்பிலிருந்து மொரட்டுவை நோக்கி செல்லும் தனியார் பேருந்தில் வெடிகுண்டு இருப்பதாக வந்த அனாமதேய தொலைபேசி அழைப்பை தொடர்ந்து உடனடி சோதனையொன்று நடத்தப்பட்டுள்ளது. அதன்போது பயணத்தில் இருந்த பேருந்தை நிறுத்தி சோதனை செய்ததாகவும் சந்தேகத்திற்குரிய பொருள் எதுவும் கிடைக்கவில்லை என்றும் கல்கிசை தலைமையக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பிலிருந்து மொரட்டுவை நோக்கி செல்லும் பேருந்தில் வெடிகுண்டு இருப்பதாக நூற்று பத்தொன்பது அவசர தொலைபேசி எண்ணின் மூலம் இன்று காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதனைத் தொடர்ந்து உடனடியாக பதிலளித்த கல்கிசை பிரிவு போக்குவரத்து பிரிவை சேர்ந்த அதிகாரிகள் குழு கடுப்பித்த வீதி தடைக்கு அருகில் பேருந்தை நிறுத்தி முழுமையான ஆய்வுக்கு உட்படுத்தியுள்ளது. எவ்வாறாயினும் சந்தேகத்திற்குரிய பொருள் எதுவும் கிடைக்கப்பெறாத நிலையில் இது மிரட்டல் நடவடிக்கையா அல்லது குற்றம் செய்வதற்கான திட்டமா என்பது குறித்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் தொலைபேசி அழைப்பை மேற்கொண்ட நபரை கைது செய்யவும் காவல்துறை விசாரணைகள் நடத்தி வருகின்றன. நுவரேலியா உதவி காவல்துறை அத்தியட்சகர் அலுவலகத்தை சேர்ந்த உதவி காவல்துறை அத்தியட்சகர் ஒருவரும் கல்முனை உதவி காவல்துறை அத்தியட்சகர் அலுவலகத்தை சேர்ந்த பெண் சார்ஜென்ட் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாகவே இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. வெல்லாவெளி காவல் நிலையத்தில் கடமையாற்றும் திருமணமாகாத கான்ஸ்டபிள் ஒருவர் வீட்டிலிருந்து கடமைக்கு சமூகம் அளிப்பதற்காக மட்டக்களப்பு பிராந்தியத்திற்கு பொறுப்பான காவல்துறை அத்தியட்சகரின் அனுமதியை பெறுவதற்கான பரிந்துரையை வழங்குவதற்கு மேற்படி லஞ்சம் பெறப்பட்டுள்ளது. அதன்போது பல சந்தர்ப்பங்களில் கையடக்க தொலைபேசி உள்ளிட்ட பொருட்கள் மற்றும் எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை இலஞ்சமாக கோரி பெற்ற குற்றச்சாட்டின் பேரில் நுவரெலியா உதவி காவல்துறை அத்தியட்சகர் அலுவலகத்தில் கடமையாற்றும் உதவி காவல்துறை அத்தியட்சகர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
இதேவேளை மேலேயுள்ள விசாரணைக்கு அமைவாக பல சந்தர்ப்பங்களில் கையடக்க தொலைபேசி உள்ளிட்ட பொருட்களை லஞ்சமாக பெற்ற குற்றச்சாட்டின் பேரில் சம்பந்தப்பட்ட பெண் சார்ஜென்ட் நேற்று கல்முனை உதவி காவல்துறை அத்தியட்சகர் அலுவலகத்தினுள் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்கள் நுவரெலியா மற்றும் கல்முனை நீதவான் நீதிமன்றங்களில் முற்படுத்தப்பட உள்ளனர்.